வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் வாஞ்சிநாதன் கொலை குற்றவாளியா அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். வாஞ்சிநாதன் 1911ஆம் ஆண்டு ஜூன் 17 அன்று தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்து போனார். அவருடைய பிறந்த நாள் என்னைக்குன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல. இறந்த தினம் மட்டும்தான் இருக்கே தவிர பிறந்த நாளே இல்லை. அதே போல் முத்துராமலிங்க தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாஞ்சிநாதனுடைய மனைவியோட காலில் விழுந்தார் அப்படின்னு ஒரு சில இடத்துல சொல்லப்படுது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாஞ்சிநாதன் இறந்த பிறகு முத்துராமலிங்க தேவர் தான் வாஞ்சிநாதனுடைய மனைவிக்கு அடைக்கலம் கொடுத்தார் அப்படின்னும் ஒரு கருத்து சொல்லப்படுது. ஆனால் தீகா குரூப் வந்து இதை மறுக்கிறாங்க. இல்லை இல்லை, வாஞ்சிநாதன் வந்து தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்த பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு வயசு 3 வயசு. அப்படி இருக்கும்போது முத்துராமலிங்க தேவர் எப்படி வாஞ்சிநாதனுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்புறாங்க. ஒருவேளை முத்துராமலிங்க தேவரோட தந்தையார் உக்கிரபாண்டி வந்து வாஞ்சிநாதனுடைய மனைவியான பொன்னம்மாளுக்கு அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்பின்படி வாஞ்சிநாதன் இறக்கும் பொழுது வாஞ்சிநாதனுக்கு வயசு 25. அப்போ கண்டிப்பாக அவருடைய மனைவியோட வயசு அதை விட ரொம்ப ரொம்ப சின்ன வயசாக தான் இருக்கணும். நீண்ட நாள் அந்த அம்மா வந்து உயிரோடு இருந்திருப்பாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்திங்கன்னா 1908ஆம் ஆண்டு பிறந்திருந்தாலும் அவர் ரொம்ப சின்ன வயசுலேயே பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். உதாரணமாக 1933ஆம் ஆண்டு தான் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக சாயல்குடியில் கன்னி பேச்சு பேசுகிறார், மேடை ஏறி பேசுகிறார். அன்னைக்கு சுவாமி விவேகானந்தரை பற்றி ஒரு சிறப்பு சொற்பொழிவாளர் வந்து பேசணும். அவர் அன்னைக்கு வரலை. அவர் வராத காரணத்தினால முத்துராமலிங்க தேவரை மேடை ஏற்றி விடுறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக 3 மணி நேரம் சுவாமி விவேகானந்தரோட கொள்கையை பற்றி பேசுகிறார். அதே போல் முத்துராமலிங்க தேவரோட வழிகாட்டி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தை சாமி பிள்ளை. அப்போ குழந்தை சாமி பிள்ளை அப்படின்ற பேரை பார்க்கும்போதே தெரியுது, பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் முத்துராமலிங்க தேவரோட ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கன்னியாகுமரியில் என்ன காரணத்துக்காக கருணாநிதி 1990ஆம் ஆண்டு திருவள்ளுவர் சிலையை வந்து நிறுவனம்னு சொல்லிட்டு 2000 ஆண்டு வந்து திருவள்ளுவர் சிலையை வந்து அவர் திறந்து வச்சார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விவேகானந்தர் பாறை இருக்கு இல்லையா, அதனுடைய பெருமையை குறைத்து, விவேகானந்தர் தவம் செய்த பாறையினுடைய பெருமையை குறைத்து அதுக்கு பக்கத்திலேயே திருவள்ளுவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 133 அடி உயரத்தில் வந்து சிலை வச்சுட்டா விவேகானந்தரோட பெருமை வந்து அடிபட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் திருவள்ளுவருடைய சிலையை வந்து கருணாநிதி திறந்து வச்சிருக்கார். இது பல பேருக்கு புரியவே இல்லை. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சுபவீர பாண்டியனோட பேச்சை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதில் இந்த பாயிண்ட்டை நான் கண்டுபிடிச்சேன். உண்மையிலேயே எனக்கு சுபவீர பாண்டியன்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, சில விஷயத்தெல்லாம் வந்து அவர் ஒளிச்சு மறைச்சிலாம் அவருக்கு பாவம் பேச தெரியாது, கன்னிங் மைண்டெலாம் கிடையாது, எதையாவது உளறிடுவார். அவர் உளரும் போது நான் ரொம்ப உஷாராகி அந்த பாயிண்ட்டை எடுத்துருவேன். சுப. வீரபாண்டியன் ஒரு 2 நாள் முன்னாடி மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது 2 நாள் முன்னாடியே அல்லது அவரோட பழைய வீடியோவா, ஆனால் நான் 2 நாள் முன்னாடி பார்த்தேன். அதில் சுப. வீரபாண்டியன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சின்ன கோட்டை வந்து கை வச்சு அழிக்காமல் இருக்கணும்னா பக்கத்தில் பெரிய கோடு போடணும். விவேகானந்தர் பாறைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை குறைக்கணும் அப்படின்னா கருணாநிதி என்ன பண்ணார் அப்படின்னா, பக்கத்துலேயே 133 அடி உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவருக்கு சிலையை வச்சுட்டாரு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, விவேகானந்தர் பாறையினுடைய பெருமையை விட திருவள்ளுவர் சிலைக்கு தான் வந்து பெருமை அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாணக்கியத்தனம் வாய்ந்தவர் தான் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். அப்போ தான் நான் உஷாரானேன். ஏன்னா என்கிட்டயும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கோட்டை அழிக்காமல் பெரிய கோடு போடுற அந்த பழக்கம் வந்து, அதாவது சூட்சமமாக சாணக்கியத்தனத்தோடு போடுற பழக்கம் வந்து எனக்கு இருக்கிறதுனால டக்குன்னு அந்த பாயிண்ட்டை நான் வந்து கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிட்டேன். எதுக்காக இந்த விஷயத்தில் வந்து சுபவீர பாண்டியனை கொண்டு வந்து நான் இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி வினாத்தாளில் வாஞ்சிநாதன் கொலை குற்றவாளியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த திகவும் திமுகவும் வாஞ்சிநாதனை கொலை குற்றவாளியாகவே வந்து சித்தரிச்சிட்டு வர்றாங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே நாதி கிடையாது. அதே போல் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடியவர் நம்முடைய மதிப்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவருக்கும் நீதி கட்சிக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. 1937ஆம் ஆண்டு முதன் முறையாக முத்துராமலிங்க தேவர் நீதி கட்சியை சேர்ந்த வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். முத்துராமலிங்க தேவருக்கு நீதி கட்சி அப்படின்னாலே வேப்பங்காய். அப்போ முத்துராமலிங்க தேவருக்கு நீதி கட்சினாலே வேப்பங்காய் அப்படின்னா சுப. வீரபாண்டியன் அந்த குரூப் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவரை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கணும். அதே போல் நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொன்னேன். 1933ஆம் ஆண்டு சாயல்குடியில் விவேகானந்தரை பற்றி பேசுறதுக்கு வரவேண்டிய ஒருத்தர் வந்து வராததுனால முத்துராமலிங்க தேவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுது. அவர் 3 மணி நேரம் சுவாமி விவேகானந்தரை பற்றி ரொம்ப அருமையாக பேசினார் அப்படின்ற தகவலை நான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சுபவீரபாண்டியன் ஒரு விஷயத்தை வந்து உளர்னார்ல, விவேகானந்தர் பாறைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை குறைக்கிறதுக்காக தான் கருணாநிதி வந்து பக்கத்தில் திருவள்ளுவருக்கு வந்து 133 அடி உயரத்தில் வந்து சிலை வச்சார் அப்படின்னு. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கருணாநிதியால் வைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமையை குறைக்கணும் அப்படின்னா உடனே எல்லாரும் கோவப்படுவீங்க, திருவள்ளுவரை பற்றி நீ தப்பாக பேசிட்டியா, அப்படியா இப்படியா அப்படின்னா என் மேலே கோவப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. மனசார சொல்கிறாங்க, அதால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. இந்த திக திமுக விசிக இவங்களாலே நான் திருக்குறளை படிக்கிறதையே நான் விட்டுட்டேன். நான் எனக்கு திருக்குறள்னாலே வேப்பங்காயாக கசக்கிறதுக்கு காரணமே இந்த நீதி கட்சி, அப்புறம் இந்த திக திமுக இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவள்ளுவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல எனக்கு வந்து திருக்குறளை படிக்கணுன்ற அந்த ஆசையே போயிடுச்சு. இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். திக திமுக விசிக இவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஔவையாரையே அப்படியே மறைக்கிறாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. திருவள்ளுவருக்கு கொடுக்கப்படுற மரியாதையில் ஔவையாருக்கு 1% கூட கொடுக்கப்படுறது கிடையாது. அதே போல் ஔவையாரை நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஔவையார் விதவை கோலத்தில் இருக்காங்க. வெள்ளைப்புடவை கட்டி நெத்தியில் விபூதி வச்சு விதவை கோலத்தில் இவங்க சித்தரித்து போட்டிருக்காங்க. என்னமோ இவனுங்க தான் ஔவையாருக்கு திருமணம் பண்ணி வச்சு அந்த அம்மா விடோவான மாதிரி. இதையெல்லாம் நாம் வந்து தட்டி கேட்கணும். திருவள்ளுவருக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவத்தில் பாதி பங்களிப்பாவது நாம் வந்து கண்டிப்பாக ஔவையாருக்கு கொடுக்கணும். அதே போல் முத்துராமலிங்க தேவர் வைத்தியநாத ஐயர் மூலமாக மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே வந்து ஆலய பிரவேசம் செய்யும்போது 1939ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் அநேகமாக, ஜூலை 8ஆம் தேதி ஆலய பிரவேசம் செய்யும்போது அவர் கூட யார் இருந்தது சொல்லி பார்த்தீங்கன்னா கக்கன் கூட இன்னும் ஒரு 4-5 பேர் இருந்திருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கக்கன் வந்து ஒரு பட்டியலின சமுதாய தலைவராக இருந்தாலும் முத்துராமலிங்க தேவரோட கை கோர்த்து செயல்பட்டு இருக்கிறார். இன்றைக்கி இருக்கிற திருமாவளவன் மாதிரிலாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கும் கக்கன் மீது நாம் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சிருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வாஞ்சிநாதன் கொலை குற்றவாளி அப்படின்னா அப்போ வாஞ்சிநாதனுடைய மனைவிக்கு மரியாதை கொடுத்த, வாஞ்சிநாதன் மனைவியினுடைய காலில் விழுந்து மரியாதை செலுத்திய முத்துராமலிங்க தேவருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக இழிவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நான் இந்த இடத்துல தீக்காவை பார்த்து ஒரு தைரியமாக ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தது அப்படின்னா வாஞ்சிநாதனை கொலை குற்றவாளின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போ வாஞ்சிநாதனுடைய மனைவியினுடைய காலில் உண்மையிலேயே முத்துராமலிங்க தேவர் விழுந்து வணங்கி இருந்தால், உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்ததுன்னா முத்துராமலிங்க தேவரை பற்றி நீங்கள் விமர்சிப்பீங்களா? ஏன் எந்த இடத்துலையுமே முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறதுக்கே தீகா குரூப்பு பயப்படுது? மனசுக்குள்ளே முத்துராமலிங்க தேவரை இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவரை வந்து எந்த இடத்துலையும் விமர்சிக்கிறதே கிடையாது. ஏன்னா தைரியம் கிடையாது. தயவு செய்து இந்த காணொளியில் நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, கன்னியாகுமரியில் வள்ளுவர் சிலைக்கும் சுவாமி விவேகானந்தர் பாறைக்கும் நடுவில் முத்துராமலிங்க தேவரோட சிலையை கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.